ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி காரசாரமான கத்திரிக்காய் தொகையல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை விட்டுட்டு வரமிளகாவை வறுத்துக்கிறோம். வறுத்ததுக்கப்புறம் அதுலேயே வெங்காயம் போட்டு வறுத்துக்கிட்டு பூண்டு போட்டு வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்காவை போட்டு வதக்கிக்கோங்க. கத்திரிக்காய் போட்டு வதக்கும்போது புளியையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அது வதங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளியை ஆட் பண்ணி தக்காளியையும் வதக்கிக்கோங்க. இது எல்லாமே வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு வதக்கிக்கிட்டு எல்லாமே வதங்கி பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கி எடுத்ததுக்கப்புறம் நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா நைஸாக கிரைண்ட் பண்ணிவிட்டு ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு கடுகு தாளிச்சிட்டு இந்த அரைச்சி வச்சதை அதில் ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணி இருந்துட்டு இறக்கி வச்சுட்டு தோசை, சப்பாத்தி, பூரி இல்லாட்டி ஒயிட் ரைஸு, ஒயிட் ரைஸில் நல்லெண்ணெயை விட்டு இந்த தொகையல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சும்மா அற்புதமாக இருக்கும். கத்திரிக்காய் சாப்பிடாதவங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. Thank you for வாட்சிங். நிறைய ஷேர் பண்ணுங்கள்.